ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுக்குள்ளே நான் எனக்கு பேக் பெயின் இருக்கிறதால எங்கேயும் வெளில போகல. கொஞ்ச நாளாக வீட்டில் தான் இருக்கேன். வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ரெண்டாவது கொஞ்சம் தோட்டம் துறவெல்லாம் இருக்குல்ல, அந்த காய்கறி செடி வைக்கிறது, அதுலேயே டைம் போயிடுது. இதோ நாலு செல்ல குட்டிங்க வேற இருக்குது வீட்டில், அவங்கள பார்த்துக்கின்னு இருக்கிறதுக்கே அப்படியே போயிடுது டைம். என்ன பண்ணுறது? நான் எங்கேயும் போகிறதில்ல, எந்த எந்த ஒரு ஹேபிட்டுமே கிடையாது. அவ்வளோதான், பாட்டு போட்டாங்க. சில பேருக்கு அப்படி தெரியும், பார்க்குறவங்களுக்கு அவங்க தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க அவங்க வலினால அப்படி பேசுகிறாங்கன்னுட்டு தெரிய மாட்டேது, யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. என்ன பண்ணுறது? அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்ல, அப்போ அப்போ தெரியும் அவங்க என்ன மாதிரி கஷ்டத்தில் இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு. ஓகே, எனிவே நான் இப்போ தான் பார்க்குறேன். பவீனே, ஆ சொல்லு பவீனே. நான் அந்த ஐடி நினச்சிட்டேன் பவீனு. ஆமாம் பவீன், எங்கே நீ ஆளையே காணோம்? வரியா லைவுக்கு அடிக்கடி? அக்கா லைவ் போடுதே, அக்கா லைவுக்கு வரியா டெய்லியும்? மோஜி பக்கம் வர்றதே இல்லை, அப்படியே மறந்தாச்சு. மோஜியவே தூக்கி எறிஞ்சாச்சு. எப்பயும் நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். பசி டைமில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஐயா தண்ணி ஊற்றி இருந்தாலும் பரவாயில்ல, தின்னுடலாமேன்னு தோணும். தண்ணி ஊற்றி இருந்தால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வா வா வா, எப்போ வர சொல்லு. இன்ஸ்டாவில் கமாண்டை போடு. இரு வரேன், ஒரு நிமிஷம். வரும்போது சொல்லிட்டு வா, நம்ம ஜாலியாக பிரியாணி சமைக்கலாம். ஓகே, நீ வர டேட்டை சொல்லு, டைமை சொல்லு, பிரியாணி செஞ்சிடுறேன். நான் செய்ய மாட்டேன், பயப்படாத, அக்கா தான் செய்யும். ஓகே, அப்படியே இதை எடுத்து கவுக்க வேண்டியது தான். சிம்பிளாக ஈஸியாக சமைக்கலாம். ரொம்ப ஈஸி சமைக்கிறது. என்ன சொல்கிற பவீன? ரிப்ளை நான் பண்ணுறேன், நீ மெசேஜ் போடு, நான் பண்ணுறேன். ஓகே ஓகே. வா மம்மியே வா, சாப்பிட்லாம் வா. சாப்பிட்றியா சொல்லு. பேச்சுலர் சமையல், பேச்சுலர் சாப்பாடு தான் சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த சாம்பாரை கரைச்சி இதில் ஊற்றிட வேண்டியது தான். எப்படி சாம்பாரை செய்வது என்று சொல்லிட்டேன், கவலைப்படாதீங்க. மதுரையில இருந்து, ஓ மதுரையில இருந்தா நீங்கள்? Okay okay okay. நம்ம ஸ்பெஷலே அந்த ஸ்மெல்லு தான், சூப்பராக இருக்கும். சுமிக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பவீனே. பவீனே இருக்கியா இல்லையா உள்ள? பாட்டு போட்டுடுறாங்க, பேசக்கூட முடியல. மதுரையிலேருந்து மதுரை மதுரையிலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் உங்களை பார்க்க முடியல, என்ன பண்ணுறது? அப்படியே இந்த இது இருக்கு பாருங்க, கொத்தமல்லி, அவ்வளோதான். அப்படி போட்டுற வேண்டியது தான். சிம்பிளாக அஞ்சு.